ஓட்டா ஓசியில ஓட்டா ஆட்டா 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 சூப்பர் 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 சூப்பர். மாடு மாடு வாரா வாரா சிங்க தமிழா வரைக்கும் கத்தணும். டை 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 ஓடுடா ஓடுடா டை டை சூப்பரா ஏன் ஆட்டா டை வாடி இருக்குயா வாடி இல்லையா?
ஆயக்கட்டில் போட்டு
ஒரே ஆள் படி. Super super super. Tie tie அத்தி மாடி சத்து இல்ல. ஏன் அத்தி மாடு வெட்டி விடுது.
ஒரு கட்லையா திருப்புவனம் தமிழ் சங்க சார்பான மாதிரி ஒரு கட்டில்.
டை டை டை
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
super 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 super. ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ.
ஒரு டைனிங் டேபிள்.
Super super. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா. சூப்பர் சூப்பர்.
அப்படியே போய் பண்ணிட்டே போய் அப்படியே வராதீங்க.
மாடு வெட்டி விடுது. ஏன் ஆத்தாடி கரைக்குடி ரமேஷ் புது ஏசி பாரு. சூப்பர். ஆர்வமாரியா ஆர்வமாரியா. Super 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 super. மாடு வெட்டி விடுது. Super super super. மாடு வெட்டி விடுது. பெண்கள் மாடு. டை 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 ஓசியில ஓட்ட. வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு.
அது
ஓடா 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 ஓடா. தெரியுங்க என்ன சொல்ற? மதுரை மாவட்டம் சிட்டப்பட்டி பி முகேந்திரன் மாடு. மாட்டின் பேர் பின்னர் மாடு. சிண்டிகேட் ஒரு அண்டா ஒரு அண்டா. டை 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 நொறுங்குடா. KTR வந்து செல்லப்பள்ளி ராமலிங்க மாட்டின் பேர் மாறி. ஏய் வாடா வாடா. அந்த மாதிரி இந்த மாதிரி நான் என் லெவல வேற மாதிரிடா. வாடா. மாட்டின் பேர் மாறியா மாடு வெட்டி விடு.
ஆளுங்க
டை
ஏய், யாரா அவங்க?
எத்தனை மாடு வச்சிருக்காங்க? ஒரு அண்ணா சூப்பர். நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர். ஆறுமா ஆறுமை ஆறுமை ஆறுமை. மாடு வெட்டி விடு. அவனா டை டை சூப்பர்யா. ரோசா பொண்ணு என்னை அமுக்காதீங்க. ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு. அண்டா ஐயனார் கோயில் மாடு ஒரு அண்டா. Super super. ஆறு விட்றா தம்பி தம்பி விட்டாங்க. 8 போட்டியா லைசன்ஸ் உண்டு. விட்றா தம்பி. அவனா விட்டாரா போட்டியா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர். விட்றா தம்பி தம்பி விட்டாத. ஆறுமை விட்டாத. அறுபது பிடிச்சாங்க விட்றாங்கடா. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிக்காதான். அண்டா கொடுத்துருங்க.
இங்கிட்டு வா தம்பி.
அண்டாக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்குமா? ஆனா இதே கையில வச்சிருக்கா. இடைக்காட்டோட பரிசு மாடு கொட்டுது. அவங்களோட காவல்துறை மாடு. ஐயா மாட்டுக்கிற மட்டும் குத்த வேண்டியது. சூப்பரியா நல்லா வளர்த்துருக்காங்க. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர். மாடு வெட்டி விடுது.
வாங்கிக்க, வாங்கிக்க, வாங்கிக்க.
கீழே சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது. ஏய் கீழே இறங்குடா, கீழே. தேனி மாவட்டம் ஐயாவட்டி ஐயம்பட்டி கந்துவட்டி ராஜா.
வரவேற்கப்படுகிறார்கள்.
ஒரு அண்டா மாடு வெட்டி விடுது. பார்த்து பிடிங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். மாடு பிடிக்க யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன வித்தியாசம்? ஏப்பா கருப்பு சட்டை, ஏ கருப்பு சட்டை, இது என்ன தம்பி இப்படி?
புரியுங்க.
என்ன கட்டையில அமைக்க நிக்க ஆடி பிடிச்சோமா? மாடு வெட்டி ஓரத்தாரு நெருப்பு பிரதர்ஸ் தீர்சங்கு மாடு மாடு வெட்டி விடுது. நீ அடிக்காம மணிக்காலை பால் சென்டர் அன்பரசன் மாடு மாடு வெட்டி விடுது. சூப்பர். ஒரு அண்டா மாடு வெட்டி விடுது.
மாடு ஒரு ஒரு டைனிங் டேபிள்.
நினைவாக திருவாரூர் முனியா ஒரு டைம் மாடு வெட்டி விடுது. ஆவணங்கள் பாருங்க.
அண்ணே, இந்த ஸ்டேஜ்ல கூட்டம் அதிகமாயிடுச்சு, தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்குங்க.
சிலேபி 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 ரெண்டு பேர் இருக்கிறேன்.
அண்ணே அண்ணே சார், காவல்துறை சார், கொஞ்சம் இறங்குங்க.
மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சிவகங்கை மாவட்டம்
சக்கரை பஞ்சாயத்து ஒரு கட்டு.
மாடு வெட்டி விடுறது. ஏய்
ஏய் டேய் மத்திய
மாடு வெட்டி விடுறது. குடலே நம்ம ரெண்டு பேரும் வந்து ஆடி போறாங்க. ஓடி போ. ஒரே ஆளு. ஆளுடா ஆளுடா. Super super super. மாடு dining table, dining table.
ஒரு dining table, dining table
மாடு பிடி மாடு. எம் ராபி மாடு. PR செல்லா மாடு வெட்டி விட்டு.
ஒரு பெரிய அண்டா புடிச்சு.
ஒரு அண்டா கேட்கிற ஒரு அண்டா மாறுபடி ஒரு மாடு கட்டு. ஆளுடா. சூப்பர் மாரியா, சூப்பர் மாரியா. சூப்பர் சூப்பர். சீரம்பட்டி வெள்ளி ராஜா மாடு.
ஒரு அண்டா,
கருப்பு அழகு அழகு ஒரு அண்டா மாடு வெட்டி விடுது.
ஒரு அண்டா வைக்க, அண்டா வைக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு புடிச்சு பாரு.
அண்டா கேட்கிற வழங்கு ஒரு அண்டா விடாத தம்பி. அருமையான பிடி. சூப்பர். ஒண்ணு ஒண்ணு விடாத, ரெண்டு ரெண்டு விடாத விடாத. அருமை அருமை. மாடு வெட்டி விடுது.
ஒரு அண்டா வைக்க, அண்டா வைக்க, அண்டா வைக்க.
சூப்பர் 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 சூப்பர். அண்டா மாடு வெட்டி விடுது.
மாடுகள் அண்டா வைக்க.
சர்வ சுல்லான் ஐயன் மண்டை தினேஷ் கும்கி ஒரு அண்டா விட்டு.
ஒரு அண்டா, அண்டா வைக்க, அண்டா வைக்க.
We Pudukulam K Karuppapandi மாடு. Super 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 super. அருமை. விடாத தம்பி, விடாதீங்க நண்பா. அருமையான படி விடாதீங்க விடாதீங்க. சூப்பர் சூப்பர். அந்த வீடு கொடுத்துருவோம். முடிந்தா உரசு. ஆளுடா ஆளுடா. மாடு விட்டு விடு.
மாடுகள்
சூப்பர் சூப்பர். மாடு விட்டு விடு. கேட்கிற வழங்க ஆளுடா. ஏன் கப்பல்
அண்டா வைக்க, அண்டா வைக்க.
மாடு விட்டு விடு. ஆறோட பாண்டு மாடு.
ஒரு அண்டா வைக்க.
ஒரு அண்டா மாடு வெட்டி விடு.
சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விடாதீங்க. ஆறும பிடி, ஆறும பிடி. பிடிச்சப்பா ஆயிரா ஒரு அண்டா மாடு வெட்டி விடுது.
பெரிய அண்டா.
KTR வழங்கும் ஒரு dining table. Super super super. மாடு வெட்டி விடுது.
வாங்க.
Super super super. தம்பி உன் புரியல திருப்தி தம்பி, கோச்சுக்கிறாங்க வாங்க. நல்ல புரியாது காலமே ஆனா ஓஞ்சி நிமிஷம் உண்டு வைத்து மாடு வெட்டி விடுது. தம்பி வாங்கி கொடுப்போம். அடுத்து
அண்டா வாங்க, அண்டா வாங்க,
மாடு வெட்டி விடுது. சிவகங்கை மாவட்டம் பெருமை செய்ய மாடு. ஆயிரா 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 விட்டா மாடு பிடி வருவான் தம்பி. Super super super. எந்த மாடும் தெரியல.
அண்டா வாங்க, அண்டா வாங்க, அண்டா வாங்க.
மாடு வெட்டி விடுது.
மாட்டுக்கார அண்டா வாங்க. அவனே நகராட்சி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது.
வாங்க.
காவல்குளம் எஸ்கே சுந்தரமாடு ஒரு அண்டா.
ஒரு அண்டா, அண்டா வாங்க, அண்டா வாங்க.
மாடு வெட்டி விடுது. மாடு வெட்டி விடுது. ஆறு ஆறு ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு பிடிப்பாரு.
எங்க நீங்க மேல வாங்க, மேல வா. ஒரு அண்டா கொடுத்துருங்க.
எந்த ஊர் மாடுன்னு தெரியல. ஆனா வந்து ஓடிச்சுன்னா எழுபது வரைக்கும் போகணும்.
ஒரு அண்டா,
ஆயா டை டை சூப்பரியா குருமி தம்பி அருமையா பிடிக்கிறாப்புல. மாடு பிடிமாடியா வாடா. சிங்க சிங்கம்டா சிங்கம்டா.
அண்டா வாங்க, அண்டா. அந்த பையனுக்கு அண்டா கொடுத்துருங்க.
ஆயா ஓடுன வந்தா டை அழகா ஆ ஆ மாடு வெட்டி விடுது.
வாங்க, போய் வாங்க.
Super super. ஏய் மாடு மாடு வெட்டி விடுது.
ஏய் தம்பி, போடா போடா.
இந்த சொல்லிடுவோம். சூப்பரா சூப்பர். ஒரே ஆளு விடுவாரு. சூப்பர் சூப்பர். ஆயா போலீஸ் மாடா. ஐயா ஐயா தூக்கி போட்டு மூஞ்சி பிடிச்சு மாடா தம்பி. இன்னும் பிடிக்கா தம்பி. 3 பேருக்கு மேல பிடிக்க 3 பேருக்கு உடைக்கிட்டு மாடு மாடு வெட்டி விடுது. மதுரை ஆட்கள மாடு ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுது.
வர மாட்டு வேண்டாம்.
மாடு வெட்டி விடுது. எங்க கண்ணிகளை கெடுத்து விட்டாங்க. நாட்டில் முத்து வெட்டி சேர்வு மாடு ஒரு அண்டா கொடுத்துடணும்.
ஒரு அண்டா, அண்டா வாங்க, மாட்டுக்கு அண்டா புடிச்சு பாரு.
KTR வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது.
வாங்க வாங்க
அண்டா மாடு வெட்டி விட்டது. தம்பி டைம் உங்களுக்கு.
வாங்க.
KTR வழங்கும் ஒரு அண்டா.
பெரிய
மாடு கே புதூர் காஞ்சிபுரம் ஆனந்த மாடு பில்லா ஆத்தாத ஓங்கி முழுக்க உண்டு. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஓடா ஓடா ஓடா.
டைனிங் டேபிள் போடு, டைனிங் டேபிள் போடு.
Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. சீமை மருந்து நினைவாக ஆறும சேர்ந்த மாடு. பேசுங்க ஒண்ணு. ஆயிரம் ஆயிரம். சூப்பர் சூப்பர். ஆயிரம். அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு.
அழகாபுரம் ஏ ராஜா தமிழ்நாடு காவல்துறை மாடுப்பா. கேட்டு வேண்டாம். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மாட்டின் போர் மருது ஒரு அண்டா. கேட்டு வழங்க ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஆவரங்காடு சின்ன மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. தம்பி சூப்பர். ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார். சூப்பர். ஒரு ஆள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. தம்பி சூப்பர். அருமையான புடி மாடு புடி மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அந்த ஊர
ஒரு அண்டா.
KTR வந்து ஒரு அண்டா. மாடு வெட்டி. ஐயா
அது மாடு தம்பி.
தஞ்சாவூர் மாவட்டம் மனோஜ் பட்டி சின்ராஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வயல்கட்டு வாங்கிக்கப்பா.
KTR மாடு சார்பாக வயிறு கட்டல.
ஒரு மாடு கட்டுப்பா. ஒரு மாடு கட்டு. மாடு புடி மாடு. ஜல்லிக்கட்டு பேரவை சேலம் மாவட்டம் தலைவர் கீழ்பட்டி செல்லம் பையா வேதா. ஆளுடா ஆளுடா. சூப்பர். டை டை டை. நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. மகேந்திரன் வழக்கறிஞர் பிஎம் மையா. சூப்பரா 6 ஷாட் 7 ஷாட். மாடு வெற்றி பெற்றது. ராமச்சந்திரன் துணை ராஜா அச்சரா மஞ்சள் கலர் சிங்கிள் மாடு KTR வந்து ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. சத்தியநகர் ஒரு பெரிய அண்டா.
ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. பிஎம் ஜல்லிக்கட்டு போய் விளையாடு நாகராஜ் மையா. மாடு வெற்றி பெற்றது. ஒரே அப்படி ஓங்கி முடிச்சா ஒன்றரை போயிட்டான். அழகா அழகா. மாடு கோயில்பட்டி. அழகா அழகா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
KTR வழங்க ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. என்ன முடிச்சது மாடு சட்டப்படி
ஒரு அண்டா. KTR வழங்க ஒரு அண்டா.
என்ன திருப்பரப்பூர் வாழ்க்கை தமிழ் மாதிரியா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை சீமை திருப்பரங்குன்றம் வழக்கறிஞர் தமிழ் மாதிரியா. ஒரே நாள் விட்டா தம்பி.
தம்பி வேணாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு. மதுரை மாவட்டம் பழங்காநத்தம், மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் மனுஷினி. ஆறு மாடுமே அந்த 1500 மாடு பிடி மாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல.
ஒரு அண்டானே.
வத்தலகுண்டு புதுப்பட்டி மணிமாடு மாடு வெட்டி விடு. கோட்டு கிழிச்சு வச்சுட்டு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு. காசு என்னப்பா? ஒரு மாடு வெட்டி விடு. அந்த விட்ட வெட்டி எக்ஸ் பிரசிடன்ட் ராஜ்மாடு. Super super super. விட்றா தம்பி, விட்றாத. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிள்ளையா. சூப்பரா சூப்பர். ஆத்தரா நல்லா முடிஞ்சு போச்சு. அருமை அருமடா அருமடா. அனுதாராவா கொக்கா எஸ்ஐ அனுதாராவா கொக்கா. நோய்களுக்கு மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. வெள்ளிமலை சந்திரகர் தேவையா கை யாத்தி மாடு வெட்டி விட்டது. சூப்பர் மாடியா. ஒரே ஆள் விடுறா தம்பி, விடுறாத. மாடு KTR வாங்க ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. அண்டா கொடுத்தது.
ஒரு அண்டா KTR வழங்கும் ஒரு அண்டா.
விடுறா தம்பி, விடுறாங்க. மாடு பிடிமாடு எந்த மாடு.
நீங்க எதுங்க?
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஆத்தி இங்கிட்ட ஒருத்தர் கொடுத்து அங்கிட்ட ஒருத்தர் கொடுத்து இருக்கு. மாடு வெட்டி விட்டது. சும்மா மரியா.
ஒரு அண்டா KTR வழங்கும் ஒரு அண்டா.
செல்வம் சேவை மாட்டின் பேர் முனி. மாடு வெட்டி விட்டது. வாங்கும் ஒரு அண்டா. அருமை அருமை. விட்றா தம்பி, விட்றாதீங்க நண்பா. சூப்பரா மாடு வெட்டி விட்டது. அழகா அழகா சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. திருமூர் திருமூர் அருள் சேர்ம ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. அண்டா கொடுத்தது. வேலூர் பெருமாள்பட்டி பேசி நினைவாக செல்வமூர்த்தி ஆறு மாடு. மாட்டின் பேர் டான்சிங் ரோஸ். மாடு வெட்டி விட்டது.
சுற்று கடைசி 10 மாடு.
மாடு வெட்டி விட்டது.
இந்த சுற்று கடை
அதே பேர் சொல்லுங்க.
அண்டா KTR வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. மாடு ஒரு அண்டா.
KTR வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. மாடு ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர் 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 மாடு பிடி மாடு. ஒரு அண்டா.
KTR வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. கேஎம்ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் மாடு வெட்டி விட்டது.
அண்ணே ஒரு அண்டா.
இந்த மருது மின்னல் ரவி மாடு பிடி மாடு.
அண்ணே
மாடு வெற்றி பெற்றது.
சார்.
மாடு வெற்றி பெற்றது.
ஓகே, ஓகே.